என் செல்ல குழந்தையே, இன்று வைகாசி மாதத்தினுடைய தொடக்க நாள். அதுவும் இந்த மங்கள செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற அதிர்ஷ்ட நாள் அல்லவா? என் தங்கமே, இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக செய்து உனக்கான நல்ல பலன்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வத்திடம் அன்பும் அதிகமான நம்பிக்கையும் கொண்ட குழந்தைகள் வாழ்க்கையில் அதிகமான சோதனைகளை பெறுவது உறுதி. நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சோதனைக்கும் சேர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை மிகவும் விரைவாக தொடர்ந்து உன் பின்னால் நடக்கும் என்பதும் உண்மை என் தங்கமே. அதனால் சோதனை காலம் வந்துவிட்டது என்பதற்காக வாழ்க்கையையே நீ வெறுத்து விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கான நல்லதை இந்த தெய்வத்தின் மூலமாக கொண்டு வந்து கொடுக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளை நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு ஏற்கனவே ஒரு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? ஒவ்வொரு மாதத்தையும் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாரத்தையும் இருந்தாலும் சரி, அதை நாம் தொடங்கும் பொழுது நம் மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடு தொடங்குவோமானால் நிச்சயமாக நம்மை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று. என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த நல்ல விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கை. நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புதங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கும். என் பிள்ளையே, இன்று இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளில் எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, நீ அம்மா சொல்கின்ற இந்த இரண்டு பொருட்களை உன்னுடைய இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வந்து வைத்துவிடு. என் பிள்ளை நினைக்கலாம், எதற்கு எனக்கு தடைகள் வரப்போகின்றது என்று. என் குழந்தையை, சில தீய சக்திகள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது அவையெல்லாம் இது போன்ற நல்ல பொருட்களை உன்னுடைய இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வந்து நீ வைப்பதற்கு பல தடங்கல்களை உனக்கு உருவாக்கும். அதாவது நீ வெளியே செல்ல நினைப்பாய், ஆனால் அதற்குள் உன்னுடைய மனது வேறு ஏதேனும் ஒரு வேலையை செய்வதற்கு முனைப்படும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும். அல்லது நீ தெய்வங்களை இன்று வணங்குவதற்கே உன் மனதிற்குள் மிக பெரிய சோம்பேறித்தனம் வந்து உன்னிடம் தொற்றிக்கொள்ளும். இப்படி உனக்குள் ஏற்படுத்துகின்ற பல தடங்கல்கள் காரணமாக என் பிள்ளை சில விஷயங்களை உன்னால் அன்றைய நாளில் செய்ய முடியாமல் போய்விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
அதனால்தான் உன் தாயானவள் உனக்கு இத்தனை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மாத பிறப்பு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். சுற்றி இருப்பவர்களை கண்டு என் பிள்ளை நீ கடிந்து கொள்ளாதே. உன் மனதிற்குள் அவர்களின் மீது கோபமே இருந்தாலும் உன்னுடைய வெறுப்பை நீ அவர்கள் மீது காட்டிவிடாதே என் பிள்ளை. ஏனென்றால் வாரத்தின் மாதத்தின் தொடக்க நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மீண்டும் அது முடியும் வரை மனதிற்குள் நினைவில் நின்று கொண்டிருக்கும். நீ நல்லது செய்தால் நல்ல வேளை, இன்று நல்லதை செய்தோம், நல்லது நடந்தது, இனி எல்லாமே நன்மையைத்தான் கொடுக்கும் என்று நீ புரிந்து கொள்வாய். அதே நேரத்தில் என் பிள்ளை நீ ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு சண்டையோ அல்லது மனக்கசப்புகளோ ஏற்பட்டு இதை நீ ஆரம்பிப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இது மிக பெரிய வேதனையை கொடுத்துவிடும். இந்த வேதனை உன்னை அடுத்தது எதையும் செய்யவிட முடியாதபடி செய்துவிடும். அதனால் நான் சொல்வது போல இந்த பொருட்களை எல்லாம் உன் இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வந்துவிட்டு தெய்வத்தை மனதார நீ வழிபட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக தொடர்ச்சியாக நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லா விதமான மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுக்க எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, அதை நீ ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக உன்னை பின்தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கும். நல்ல சூழ்நிலைகளை இந்த வாழ்க்கையில் நீ உருவாக்கிவிட வேண்டும் என்று எண்ணும் பட்சத்தில் உனக்கான நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருப்பேன். என் தங்கமே, எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ திருப்பங்களை தொடர்ச்சியாக சந்திக்க இருக்கின்ற நீ அம்மா சொல்கின்ற இந்த பொருளை தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, முதலாவதாக என் பிள்ளை நீ இன்று உன் இல்லத்திற்குள் வாங்கி கொண்டு வர வேண்டிய பொருள் வெண்மை நிறத்தில் இருக்கின்ற சர்க்கரை. என் தங்கமே, அதாவது உன்னுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் சீனி. அதனை இன்று நீ நிச்சயமாக வாங்கி கொண்டு வந்து ஒரு கிண்ணத்திலாவது போட்டு உன்னுடைய பூஜை அறையில் கொண்டு வந்து சேர்த்து விடு. அடுத்ததாக என் பிள்ளை நீ வாங்க வேண்டிய பொருள் கல் உப்பு.
கல் உப்பு தெய்வ அம்சம் பொருந்திய இந்த கல் உப்பினை நீ ஒவ்வொரு நல்ல நாளிலும் நல்ல தொடக்கத்திலும் வாங்கி கொண்டு வந்து உன் இல்லத்திற்குள் வைக்கும் பொழுது அங்கே செல்வம் பெருகும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். லக்ஷ்மி தாயானவள் வாசம் செய்யக்கூடிய முதன்மையான பொருள். அதை நீ உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களையும் நீ வாங்கி கொண்டு வந்து சேர்த்து விடு. என் தங்கமே, சீனி வாங்க முடியவில்லை என்றால் கல்கண்டினை வாங்கி கொண்டு வை. வைர வடிவில் இருக்கின்ற கல்கண்டு மிகவும் நல்லது. அதை கொண்டு வந்து உன் இல்லத்திற்குள் சேர்த்து விட்டால் இனிப்பு உன் வாழ்க்கை முழுவதும் நிறைந்திருக்கும். தெய்வமும் சந்தோஷமாக உன்னை ஆசீர்வதிக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கத் தொடங்கிவிட்டது. அதனால் இந்த மாதத்தினுடைய இந்த தொடக்க நாளை உனக்கானதாக எண்ணிக்கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் முழுமையான நம்பிக்கை கொண்டு இந்த வராகியின் அன்பினை பெற்றிருக்கின்றாய் என்கின்ற துணை கொண்டு நீ நல்லபடியாக எந்த ஒரு செயலையுமே தொடங்கிவிட்டால் போதும். என் தங்கமே, நான் உனக்குள் தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த திருப்பத்தை தரத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விட நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். ஏதேனும் கஷ்டங்கள் உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற பட்சத்தில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்குகின்றபடி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். எல்லா நாளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும் பொழுது நடப்பது எதுவாக இருந்தாலும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு செயலையும் நடத்தி கொண்டே இரு. உறவு பிரிகிறது என்றால் அது உனக்கான உறவாக இருக்கும் பட்சத்தில், உனக்கான அன்பு அங்கே இருக்கும் பட்சத்தில் அந்த அன்பு உன்னை மீண்டும் தேடி வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கானது அல்ல, அந்த அன்பு போலியானது எனும் பட்சத்தில் அது உன்னை விட்டு செல்வதையும் நீ மனதார ஏற்றுக்கொள். அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் இதுதான். எந்த ஒரு அன்பையும் இருக்க பிடித்து நிறுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை பெற நினைக்காதே.
என் தங்கமே, ஏனென்றால் அது உனக்கு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது எதற்காக நாம் இதை இத்தனை இறுக பிடித்தோம் என்று நினைத்து உன்னுடைய மனது அன்று வேதனைப்படும். அதனால் உனக்கு தேவையற்ற விஷயங்களின் மீது அதிக கவனம் செலுத்தாதே. உனக்கான விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்வதில் நீ முழு மனதோடும் தெளிவோடும் இருந்துவிட்டால் போதும். எல்லாமே உனக்கு இனிமேல் சந்தோஷமாகத்தான் நடக்கும். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். நான் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்ய போகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இனி நிச்சயமாக உன் கண் முன்னே தெரிய ஆரம்பிக்கும். நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் என்னை சந்திக்கின்ற பொழுது முதலில் புன்னகைத்து விடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமை கிடைக்கும்.